எழுபத்தி ஏழாவது குடியரசு தினம் இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. குடியரசு ஆட்சியில் சட்ட திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கு. நீர்நிலங்க நிலைகள், விவசாயிகளுடைய வாழ்வாதாரம், இவற்றையெல்லாம் காப்பாற்ற சட்டத்திட்டங்களில் இடம் இருக்குது. சட்டத்திட்டங்களை மீறி இந்திய தேசிய தேர நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் பதிமூணு ஏரிகளை திருச்சியை அரைவட்ட சுற்றுச்சாலை என்கிற பேரில் மண்ணை கொட்டி அழித்து கொண்டிருக்கிறார்கள். வளர்ச்சி திட்டத்துக்கு தமிழக விவசாயிகள் சங்கமோ பொதுநல அமைப்புகளோ பத்து ஏரிகள் பாதுகாப்பு குழுவோ பனை ஏரிகள் பாதுகாப்பு சங்கமோ பன்னாட்டு நல உரிமை சங்கமோ யாரும் நாங்கள் எதிரிகள் அல்ல. வளர்ச்சி திட்டம் தேவை. அதே நேரத்தில் திட்டமிட்டு நீர்நிலைகளை அழிக்கக்கூடாது. ஏற்கனவே புங்கனூர் கள்ளிக்குடி கொத்தமங்கலம் ஏரிக்கு தீர்ப்பு வழங்கி ஏரிக்கு வெளியே சாலை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த பக்கம் திருவெறும்பூர் பகுதியில் பத்து ஏரியை அழித்து போடுறது, திரும்ப அதை நாலு வழி ஆக்கணும்னு இருக்கிற சா ஏரிகளையும் அழிக்க திட்டமிடுறது. உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிறத மூடி மறைச்சு செய்கிறது வேணாம். இன்றைக்கு மத்திய அரசு ஒன்றிய பட்ஜெட்டில் ஏரிகளுக்குள்ள உயர்மட்ட பாலம் போட்டு அமைச்சு சாலை அமைக்க உடனே திட்ட நிதி ஒதுக்கணுன்ட்டு தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையத்திலையும் கோரிக்கை மனு கொடுத்துட்டு திரும்ப இப்போ மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம். அந்த அதே மனுவை இங்கே பதிவு பண்ண வந்திருக்கோம். அதே நேரத்தில் இந்திய திருநாட்டில் விவசாயிகளை சார்ந்தவர்கள் தான் பனை ஏரிகள். பனை ஏரிகள்லாம் அவன் எங்கேயோ வானத்திலிருந்து குதிச்சு வரல. எங்கள் விவசாயம் சார்ந்த என்னுடைய சகோதரர்கள் பனை மரத்திலிருந்து பனம்பால், தென்னை மரத்திலிருந்து தென்னைம்பால் இறக்கி விற்றுக்கொள்ள அரசு, மத்திய அரசு உணவு பட்டியலில் அது உத்தரவு போட்டிருக்கிறது. உணவு பட்டியலில் மத்திய அரசு போட்டிருக்கும் பொழுது மாநில அரசும் அந்த பட்டியலை அந்த பட்டியலுக்கு ஆதரவாக கடந்த ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு அரசாணை வெளியிட்டிருக்குது. அதில் பணங்கள் உணவு பட்டியலில் தமிழ்நாடு அரசும் போட்டுவிட்டு இப்போ பனை மரத்தில் பனை மரம் பனங்கள் கட்ட போ போனால், தென்னை மரத்தில் தென்னங்கள் கட்ட போனால் போலீஸை விட்டு பொய் வழக்கு போட்டு அவர்களுடைய அந்த பொருளாதார முடக்கத்தை ஏற்படுத்தி அந்த குழந்தைகளை பெண்களை தரக்குறைவாக காவல்துறை வச்சது. தேர்தல் நேரத்தில் இரட்டரிப்பான வேலைகளை தமிழ்நாடு அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. உடனடியாக பனையேரிகளுக்கு பாதுகாப்பாக தமிழகமும் தென்னை பனை மரங்களில் உணவு பட்டியலிலே சேர்த்திருக்கும் பொழுது அவர்கள் தென்னை பனையிலே கல் இறக்கி அவர்களே சுயமாக விற்றுக்கொள்ள அனுமதி வழங்க வேண்டும். இந்த நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் உயர்மட்ட பாலம் அமைக்க வேண்டும். அதற்கு மாநில அரசு, தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்தில் ஏரிகளை காப்பாற்ற வழக்கு தொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறை ஆணையத்திலிருந்து அங்கிருந்து பேரணியாக வந்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கோரிக்கை மனுவை கொடுக்கின்றோம். இந்திய அரசும் தமிழக அரசும் விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை, எதிர்கால தலைமுறையின் வாழ்வாதாரத்தை, உணவு குடிநீர் ஆதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதே தான் இந்த பேரணி கோரிக்கை மனுவின் குறிக்கோள் என்பதை பத்திரிகை காட்சி ஊடகத்துறையின் சார்பாக எதிர்கால தலைமுறையின் வாழ்வாதார பொருளாதாரத்தை பாதுகாத்து கொடுக்க வேண்டும் என்று மன்றாடி கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றோம். தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் மாப்பா சின்னத்துரை, திருச்சிராப்பள்ளி மாவட்டம். வணக்கம், நன்றி, ஜெய்ஹிந்த்.